கூர்மரூப நமஸ்துப்யம் தேவை அமிர்தமந்தனே மந்திரம் தாரமாய தஸ்மை ஸ்ரீ கூராத்மனே நமக. இந்த ஸ்ரீ கூர்ம கோயிலானது விசாகப்பட்டினத்திலிருந்து 130 கிலோமீட்டர் தூரத்திலும், ஆரவல்லி சூரியநாராயண பெருமாள் கோயிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திலும், ஸ்ரீகாகுளம் நகரிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. பெருமாள் 10 அவதாரங்கள் எடுத்தார். அதில் ஆயுதம் எடுக்காத அவதாரம் இது பெருமாளின் இரண்டாவது அவதாரமாகும். அரக்கர்கள் கொடுக்கும் துன்பங்களை தீர்க்க தேவர்கள் பெருமாளிடம் சென்று வேண்டினார்கள். பெருமாளின் உத்தரவுப்படி தேவர்களும் அரக்கர்களும் மந்தரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு பாற்கடலை கடந்தார்கள் அமிர்தம் எடுக்க. ஆனால் மந்தர மலையானது மூழ்க ஆரம்பித்தது. அதை நிலைநிறுத்தி கடைய கூர்ம அவதாரம், அதாவது ஆமையாக மலைக்கருகில் சென்று அதை தாங்கினார் பெருமாள். அந்த மலை கடையும் போது ஏற்படும் உராய்வும் தாங்கினார். இப்படி கெட்டவர்களை அழிக்க எடுத்த அவதாரம்தான் கூர்ம அவதாரம். ஆகையால் இந்த கோயிலுக்கு சென்று பெருமாளை வழிபட்டால் நமக்கு அமிர்தமாகிய சந்தோஷமான வாழ்க்கையை தருவார். நாம் இந்த கோயிலில் நுழையும் போது ஸ்வேத புஷ்கரணி உள்ளது. இதன் நடுவில் நரசிம்ம மண்டபம் உள்ளது. இந்த குளத்திற்கு நமது பாவங்களை கழுவும் சக்தி உள்ளது. ஆகவே மக்கள் இங்கு இறந்தவர்களின் அஸ்தியை கரைக்கிறார்கள். காசி, ராமேஸ்வரம் போல இங்கும் பித்ருக்களுக்கான கடமைகளை செய்கிறார்கள். இது பெருமாளின் சக்கரத்தால் உருவாக்கப்பட்டது என்று கூறுகிறார்கள். இந்த புஷ்கரணியிலிருந்து கருட வாகனத்தில் வந்த தாயார் கூர்மவல்லி. அவர் இந்த கோயிலில் அருள் புரிகிறார். இந்த குளக்கரையில் ஒரு மண்டபம் உள்ளது. இதில் உள்ள தூண்கள் நல்ல வேலைப்பாடுகளுடன் அமைந்துள்ளது. நாம் இந்த கோயிலில் நுழையும் பொழுது நரசிம்மர், ஆஞ்சநேயர் அருள் புரிகிறார்கள். இங்கே ஒரு கண்ணாடி அறையில் உற்சவமூர்த்திகள் காட்சி தருகிறார்கள். இந்த அறையில் இருக்கும் உற்சவ மூர்த்திகளான ஸ்ரீதேவி, பூதேவியுடன் காட்சி தரும் கோவிந்தராஜ பெருமாள் சுமார் 12ஆம் நூற்றாண்டில் ஸ்வேத புஷ்கரணியில் கிடைத்ததாக கூறுகிறார்கள். இங்குள்ள ராமர், சீதை, லக்ஷ்மணர் விக்கிரகங்கள் மத்துவரின் சீடரான நரஹரி தீர்த்தத்தால் வழங்கப்பட்டது. மேலும் நம்மாழ்வார், சுதர்சனர், திருமங்கை ஆழ்வாரும் உள்ளார்கள்.
நாம் கர்ப்ப கிரகத்தில் நுழைந்தால் இதன் மேல்தளம் அஷ்டதள பத்மம், அதாவது 8 தாமரை இதழ்கள் போல உள்ளது. இங்கு பெருமாள் கூர்ம அவதாரத்தில் உள்ளார். தலைப்பகுதி மேற்கு நோக்கியும் நடுப்பகுதி மற்றும் வால் பகுதி இது சாலக்கிரமத்தால் ஆனது சுதர்சன பகுதி என்றும் கூறுகிறார்கள். திருநாமம் வெள்ளித்தகட்டாலும் விழிகள் தங்கத்தாலும் பதிக்கப்பட்டுள்ளன. இதற்கு எதிரில் ஒரு கொடிமரம் உள்ளது. முதலில் பெருமாள் கிழக்கு நோக்கி இருந்ததாகவும் இந்த கோயில் சிம்மாசல நரசிம்மர் கோயில் போல முதலில் சிவன் கோயிலாக கருதப்பட்டு கூர்ம லிங்கேஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்பட்டு வந்தது. 11ஆம் நூற்றாண்டில் ஸ்ரீ ராமானுஜர் இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயில் வைஷ்ணவ கோயில் என்று வாதிட்டார். அவர் கோயிலை வலம் வந்த பொழுது பெருமாள் மேற்கு நோக்கி திரும்பினார். ஆகவேதான் மேற்கில் கொடிமரம் உள்ளது. முதலில் பெருமாள் கிழக்கில் இருந்ததால் ஒரு கொடிமரமும், இப்பொழுது மேற்கில் திரும்பியதால் அங்கு ஒரு கொடிமரமும் இருக்கிறது. அதனால் ஒரே கோயிலில் ஒரே பெருமாளுக்கு 2 கொடிமரம் உள்ள கோயில் இது ஒன்றுதான். பிரகாரத்தில் கூர்மநாயகி அருள் புரிகிறார். கூர்ம புராணம், விஷ்ணு புராணம், பத்ம புராணங்களில் இந்த கோவிலை பற்றி குறிப்புகள் உள்ளன. இந்த கோயிலை துர்வாச முனிவர், ஆதி சங்கராச்சாரியார், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ மத்துவரின் சீடரான ஸ்ரீ நரஹரி தீர்த்தர், சைத்தன்ய மகாபிரபு ஆகியோர் வழிபட்டுள்ளார்கள். பக்தியுள்ள மன்னன் ஸ்வேதராஜா பல ஆண்டுகளாக தவம் செய்தார். அவரது விருப்பத்தை நிறைவேற்ற கூர்மமாக, அதாவது சுயம்பு மூர்த்தியாக இங்கு எழுந்தருளினார் பெருமாள். இந்த பெருமாளை கோபால யந்திரத்தால் பிரம்மா பிரதிஷ்டை செய்தார். இந்த கோயிலானது சிதிலமடைந்தது. பின்னர் கலிங்க அரசர்களால் இது புதுப்பிக்கப்பட்டது. 12ஆம் நூற்றாண்டு முதல் 17ஆம் நூற்றாண்டு வரை முகமதிய படையெடுப்புகளால் தாக்கப்பட்டது. ஆகவே இந்த கோயிலை சுண்ணாம்பு கற்கள் கொண்டு மூடிவிட்டார்கள் இந்த ஊர் மக்கள். சுண்ணாம்பு படிவங்களை இன்னும் கோவில் சுவர்களில் நாம் காணலாம். இந்த கோவிலின் பிரகாரத்தில் ஒரே கல்லால் செய்யப்பட்ட அழகான வேலைப்பாடுகள் கொண்ட 108 தூண்கள் உள்ளன. ஒரு தூணும் மற்றொரு தூணும் ஒன்றாகவே இருக்காது. இந்த கோவிலை பற்றி கல்வெட்டுகள் இதில் உள்ளன. அழகிய சிற்ப வேலைப்பாடுகளும் உள்ளன.
இந்த தூண்களை கட்டுப்பிடித்தால் நாம் நினைப்பது நிறைவேறும் என்றும் கூறுகிறார்கள். பெருமாளின் அவதாரங்கள், லீலைகள் ஆகியவை அஜந்தா எல்லோரா குகைகளில் உள்ளது போல இங்கும் துணியில் காய்கறி மற்றும் இயற்கை தாவரங்கள் வண்ணங்களால் வரையப்பட்டு ஃப்ரேம் செய்யப்பட்டு மாட்டப்பட்டுள்ளது. இங்கிருந்து காசிக்கு செல்வதற்கு சுரங்கப்பாதை உள்ளது. அதை இப்பொழுது மூடி வைத்துள்ளார்கள். பிரதான கோயில் சுற்றுச்சுவர்களில் பல அவதாரங்கள் சிலைகளாக செதுக்கப்பட்டுள்ளன. இது கண்கொள்ளா காட்சியாகும். இங்கு ஆமைகளை பாதுகாக்க ஒரு பூங்கா உள்ளது. இந்த கோயிலில் டோலோத்சவம் கொண்டாடப்படுகிறது. வைசாக சுத்த ஏகாதசி அன்று கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. கூர்மதேவர் அவதரித்த கூர்ம ஜெயந்தி பிரமாதமாக கொண்டாடப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி, ஜேஷ்ட பகுல ஏகாதசி ஆகியவை சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. நாமும் இந்த கோயிலுக்கு சென்று பெருமாளின் அனுகிரகத்தை பெறுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.